அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியா லிமிடெட்டில் வந்திருக்க சூப்பரான வேலை வாய்ப்பை பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ECIL recruitment 2026லேருந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு பாருங்கள். Electronics corporation of India limited நிறுவனத்தில் காலியாக உள்ள 248 அப்ரண்டிஸ் பணியிடங்களை நிரப்புவதான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணிக்கு தகுதியும் ஆர்வம் உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 20/1/2026 ஜனவரி லாஸ்ட் டேட்டு 4:30 வரை டைம் கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி, விண்ணப்பிப்பு எப்படி, வயசு எவ்வளோன்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் பாருங்கள். வேலை பிரிவு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், மத்திய அரசு வேலை வகை சார்ந்தது. துறை என்னென்ன பாருங்கள். Electronics corporation of India limited ECIL, electronics corporation of India limited. சரியா? அடுத்து காலியிடங்கள் பார்த்தோன்னா மொத்தம் 248 வேகன்சி இருக்குது. பணி பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் தான். விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் விண்ணப்பிக்கணும். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி 21 4:30 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. பணியிடம் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பணியாற்ற தயாராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரப்பூர்வ இணையதளம் மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த முகவரியில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எலக்ட்ரானிக் கார்ப்பரேஷன் இந்தியாவுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ். சரியா? CEE, CSC, IT, mechanical EE, triple E, civil, chemical மொத்தம் பார்த்தீங்கன்னா 200 வேகன்சி இருக்குது. டிப்ளமோ அப்ரண்டிஸ் பார்த்தீங்கன்னா ECE, CSI, IT, mechanical, triple E, EIE, civil, கெமிக்கலுக்கு 48 vacancy இருக்குது. சரியா? பதவி ஒவ்வொரு கோர்ஸுக்கு என்ன முடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ்க்கு வந்து ஒரு பிஇ பிடெக் முடித்திருக்க வேண்டும். சரியா? இது 2023க்கு முன்னே ஏப்ரலுக்கு முன்னாடி தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ அப்ரண்டிஸுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் 3 வருட டிப்ளமோ முடித்திருக்க வேண்டும். ஏப்ரல் 1, 2023க்கு முன்னாடி தேர்ச்சி பெற்றிருக்க எல்லா அவசியமும் சொல்லியிருக்காங்க. அதுபோக இந்த வேலைவாய்ப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 25ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அரசு விதிகளின்படி பல்வேறு பிரிவினருக்கு வயது தளர்வு வழங்கப்படுகிறது. அதன்படி பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் தளர்வு பண்ணுறாங்க. ஓபிசிக்கு 3 வருஷம், மாற்றுத்திறனாளி பார்த்தீங்கன்னா 10 டு 15 வருஷம் தளர்வு பண்ணுறாங்க. சரியா? அடுத்த பார்ப்போம். பதவியின் பெயர் பாருங்கள், சம்பளம் பாருங்கள். ஃபஸ்ட்டு கிராஜுவேட் இன்ஜினியரிங்க்கு பார்த்தீங்கன்னா சம்பளம் அப்ரண்டிஸ்க்கு 9,000 கொடுக்காங்க. டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு பார்த்தீங்கன்னா 8,000 மாதம் கொடுக்குறாங்க. இதற்கான வேலைவாய்ப்பு எத்தனை ரெண்டு நிலைகளை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்டிங் பண்ணுறாங்க. உங்களுக்கு கல்வி தகுதியில் பெற்ற மதிப்பெண்களை அடிப்படையில் ஃபஸ்ட்டு தேர்வு பண்ணுறாங்க. அடுத்து சான்றிதழ் வெரிஃபிகேஷன் கூப்பிடுறாங்க. சரியா? ஃபஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 6/1/2026 லாஸ்ட் டேட்டு, ஜனவரி 20 லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே காலாதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். மேலும் நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறணும்னு விரும்புனீங்கன்னா இந்த முகவரியில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம்.